வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்குற சேரீ கலெக்ஷன்ஸ் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற காதி காட்டன் சேரீயில் சன்ஃப்ளவர் டிசைனில் பிரிண்டிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பரான சேரீ கலெக்ஷன்ஸுங்க. அதுவும் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லைங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான சேரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதில் நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் லைட் கலர்ஸ் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, டபுள் டோன் கலர்ஸ் இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீயை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, உங்கள் வீட்டு தேடி புடவை வருங்க. வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான கலர்ஸ் பாருங்கள். எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரி ரொம்ப அழகான கலர்ஸ் தாங்க. டிசைனும் அப்படி தாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அது டபுள் கலர் பிரிண்டிங்கில் டிசைன் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாமே இந்த பிரிண்டிங் டிசைன் வந்துடுங்க. உள்மடிப்புக்கும் கூடி இந்த பிரிண்டிங் டிசைன் வரும். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது பாட்டில் க்ரீன் கலர் சாரீங்க. எவ்வளோ அழகாக பிரிண்டிங் தெரியுது பாருங்கள். டிசைன் அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. பிரிண்டிங்கே அப்படி தாங்க, ரொம்ப கேரண்டி பிரிண்டிங் தாங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு போகாது பிரிண்டிங் எல்லாம். அடுத்து நம்ம பார்க்குறது மெஜந்தா கலர் சாரீங்க. எல்லா கலருமே சூப்பராக இருக்குங்க. எல்லா சேரீலையுமே டேசல்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். சேரீ கலருக்கு உங்களுக்கு மேட்சாக வந்துடும். இப்போ நம்ம பார்க்குறது ஆனந்தா ப்ளூ கலர் சாரீங்க. Dark Ananda blue colour saree. எல்லா சேரீலையும் ஒயிட் கலர் ஃப்ளாரில் சென்டரில் எல்லோ கலர் வர்ற மாதிரி கொடுத்துருக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க.